மூன்று வித தோற்றத்தில் முருகன் அருளும் அபூர்வ தலம். திருவள்ளூர் ஆண்டார்குப்பம் பாலசுப்பிரமணியர் வேல், வஜ்ரம், சக்தி என எவ்வித ஆயுதமும் இல்லாமல் காட்சி தருகிறார். சுவாமிக்கு அருகில் இரண்டு யானை வாகனம் இருக்கிறது. அதிகார தோரணையுடன் இருப்பதால் இவரை அதிகார முருகன் என்றும் அழைக்கிறார்கள். இங்குள்ள அதிகார முருகன் காலையில் குழந்தையாகவும், உச்சி வேளையில் இளைஞர், மாலையில் முதியவர் போலவும் தோற்றமளிப்பது வித்தியாசமான தரிசனம். இங்கு பிரணவத்தின் வடிவமான முருகன் பிரம்மாவை விடவும் உயர்ந்தவராக இருக்கிறார். எனவே பிரம்மாவிடம் அதிகாரத்துடன் தனது இரண்டு கரங்களையும் இடுப்பில் வைத்து கேள்வி கேட்டார். இந்த அமைப்பிலேயே இத்தலத்தில் அருள் புரிகிறார். முருகனை இத்தகைய வடிவில் காண்பது மிக அபூர்வம். பொறுப்பான பதவி கிடைக்க, அதிகாரமுள்ள பதவியில் இருப்போர் பணி சிறக்க, புத்திசாலித்தனமான குழந்தைகள் பிறக்கவும் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். சென்னை கோயம்பேட்டிலிருந்து பொன்னேரி செல்லும் வழியில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஆண்டார்குப்பம் உள்ளது. பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம். காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை கோயில் திறந்திருக்கும்.